நண்பர்களே, அக்கா வீட்டில் மதிய சாப்பாடை முடிச்சுட்டு அடுத்தால என்ஜாய் பண்ணுறதுக்கு கிளம்பியாச்சு பீச்சுக்கு. அக்கா வீட்டிலேருந்து பீச் ரொம்பவே பக்கம் தான் நண்பர்களே. இது வந்து அழிக்கால் ஹார்பர். ஒரு பக்கம் கடல் அலையாகவும் இன்னொரு பக்கம் கடல் குளம் போலேயும் கிடந்துச்சு. கடலில் வர பக்கம் வந்து மணல் சரிவாக கிடந்தனால அங்கிட்டு போய் கால் நனைக்க பயமாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம கால் நனைக்க போய் நம்மளை கடல் உள்ளே கொண்டு போயிடக்கூடாது அப்படின்னு நாங்கள் அந்த பக்கம் இறங்கவே இல்லை. கப்பல் நிப்பாட்டி விட்டுருக்க ஹார்பர் சைடு வந்து கொஞ்சம் தண்ணியெல்லாம் குளம் போல தான் இருந்துச்சு. பெரிய அளவு அலையும் இல்லை. எங்கள் பிள்ளைங்களை பொறுத்த வரைக்கும் கடலுன்னு போயிட்டா ஒன்றில் மண்ணில் விளையாடணும், இல்லைன்னா தண்ணியில் விளையாடணும். இது ரெண்டுமே ஒரே நேரத்தில் விளையாடுற மாதிரி கிடச்சிக்கிட்டா கொண்டாட்டம் தானே என் பிள்ளைங்களுக்கு. அவங்க ராஜ்யம் தான் நண்பர்களே. மண்ணில் கிடந்து ஒரே நீச்சல் அடி. நான் வேற வரக்கூடிய சின்ன அலையை கண்டு பயந்து கொஞ்ச நேரத்துக்கு அவங்கள உள்ளாடி விடவே இல்லை. நேரம் போக போக எனக்கும் அசால்ட் ஆகிட்டு என் சின்ன நண்டுக்கும் அசால்ட் ஆகி போச்சு. ஏன்னா பெரிய அளவு அலையும் இல்லை, ஆழமும் இல்லை, எவ்வளோ தூரம் வேணாலும் போகலாங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இங்கே எல்லாரையுமே அலோவ் பண்ணுவாங்களான்னு தெரியலை நண்பர்களே. கொஞ்ச நேரம் கழித்து பிள்ளைங்களை ஃப்ரீயாக விளையாட விட்டுட்டு நான் வந்து மீன் பிடிக்க இறங்கிட்டு பார்த்துடுங்க. எல்லாரும் வலையை தூக்கிட்டு கடலுக்குள்ளே மீன் பிடிக்க போவாங்க. நாங்கள் வந்து ஷேலை தூக்கிட்டு அலையில்லா கரையில் நின்றுட்டு மீன் பிடிக்க ஷேல் போட்டுட்டு இருந்தோம். போட்ட ஷேலில் என மோதான் மாட்டினான். அவள் தான் மீன் குஞ்சு போல் நீந்தி நீந்தி விளையாடிட்டு இருந்தா. மாட்டின மீனை அப்புறம் போன அங்கே விட்டுக்கிட்டு ரெண்டாவது மீனுக்கு வலை போட்டோம். நிறைய மீன் கிடச்சிது நண்பர்களே. எல்லாம் குட்டி குட்டி மீனாக இருந்தாலும் நிறைய மீன் பார்த்துடுங்க. பிடிச்ச மீனை எதுக்கு சும்மா கடலில் திரும்ப விடுவானுன்னு சொல்லிட்டு அதெல்லாத்தையும் ஒரு டப்பாக்குள்ளே போட்டு வீட்டுக்கு கொண்டு வந்துடலான்னு சொல்லிட்டு பட பட ஆள் அழுகு ஒவ்வொரு மீனாக பிடிச்சி ஒரு பாட்டிலுக்குள்ளே போட்டுக்கிட்டோம். இனி இந்த மீனை வீட்டில் கொண்டு போயிட்டு சமைக்கிறதா இல்லை வளர்க்குறதாங்கிறத அங்கே போய் தான் முடிவு பண்ணணும். அப்படியா பிடிச்ச மீனை கொண்டுட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பியாச்சு நண்பர்களே. வீடியோ பிடிச்ச லைக் பண்ணிடுங்க, சரியா?